Hello friends, இப்போ நம்ம சேனலில் சிக்கன் ரோஸ்ட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, அப்புறம் 1 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா பெசரி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சள் தூள்லாம் சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதுக்கப்புறம் ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த மசாலா பவுடரையும் சேர்த்துட்டு சிக்கனில் நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இது வந்து நல்லா சிக்கனில் மிக்ஸ் ஆன அப்புறம் நான் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உரலில் போட்டு இடித்து வச்சுக்கோங்க. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனில் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா அழுத்தி சிக்கனில் பிசைஞ்சிங்க. வெங்காயத்தோட சாரெல்லாம் சிக்கனில் நல்லா இறங்கணும். அது மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சிட்டு நம்ம ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு அதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் சிக்கன் கூட. இந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் தான் இந்த சிக்கனுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஃப்ளேவர்லாம் சிக்கனில் நல்லா இறங்கணும். அது மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நமக்கு சிக்கனில் உப்பு, காரம், புளிப்புலாம் நல்லா இறங்கி நம்ம செஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்கிறது தான் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஒரு சிக்கனாக சேர்த்துட்டு இது மேலே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், சிக்கன்லேயே தண்ணி விட்டு வெந்து வரும். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா சிக்கனை வந்து கலந்து விடுங்க. நம்ம கருவேப்பிலை வெங்காயம்லாம் தெரியவே கூடாது லாஸ்ட்டாக. அந்த அளவுக்கு இது நல்லா ரோஸ்டாகி வரணும். இப்போ மூடி போட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் வந்து ஓரளவு நல்லா வெந்து வந்துடும். ஆனாலும் கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் இருக்க மாதிரி இருக்கும். இந்த சிக்கன் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகணும். அது மாதிரி நல்லா கிளறி கிளறி எடுத்துக்கோங்க.
இது செஞ்சுட்டு வெறும் ரசம் சாதம் வச்சுட்டு இது செஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.